முன்னொரு காலத்துல சங்கர், லிகிதர் அப்படின்னு ரெண்டு சகோதரர்கள் இருந்தாங்க. ரெண்டு பேருமே தவத்துல சிறந்தவங்க. பாகுதை நதிகரைக்கு பக்கமா ஆசிரமம் அமைச்சு தனித்தனியா வாழ்ந்தாங்க. ஒரு நாள் லிகிதர் சங்கரின் ஆசிரமத்திற்கு சென்று அங்கிருந்த ஒரு மரத்துல பழுத்த சில பழங்களை பறிச்சு சாப்பிடுறாரு. இதை பார்த்து சங்கருக்கு கோபம் வந்துடுச்சு. என்னுடைய அனுமதி இல்லாம இந்த பழத்தை பறிச்சது திருட்டு குற்றமாகும், இதற்குரிய தண்டனையை இந்த நாட்டு மன்னர்கிட்ட நீ பெறணும் அப்படின்னு மன்னர்கிட்ட அழைச்சிட்டு போறாரு. தண்டனை வழங்குவது அரச நீதி என்றால் மன்னிப்பதும் அரச நீதி தான். நான் உன்னை மன்னித்து விடுகிறேன், செல் என்றார் மன்னர். லிகிதர் அங்கிருந்து போகாம தண்டனை வழங்குங்கள் என்று கேட்க லிகிதரின் கைகள் துண்டிக்கப்பட்டன. அறுபட்ட கைகளோடு லிகிதர் சங்கரிடம் கூறினார், அரச நீதி கிடைத்து விட்டது, உன்னுடைய கோபம்லாம் போயிடுச்சா அப்படின்னு கேக்குறாரு. எனக்கு உன் மேல எந்த விதமான கோபமும் இல்ல, குற்றத்திற்குரிய தண்டனை தருவது மன்னனின் கடமை, அதனால் தான் அரசரிடம் கூறினேன். இனி நீ நதிக்கரையில் தியானம் செய், இழந்த கைகள் மீண்டும் வந்துவிடும் என்றார். அதுபோல கைகளும் வந்துவிட்டது. இந்த கதை தான் வியாசர் தர்மருக்கு கூறிய கதையாகும்.